வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வண்டியோடைய கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயரை தான் நம்ம இப்போ மாற்ற போகிறோம். வண்டியோடைய மூணு டயரையுமே வந்து ஒரே மாதிரி தேஞ்சு வந்திருக்கு. அதனால் மூணையுமே ஒன்றாவே வந்து மாற்ற போகிறோம். கம்பெனி டயர் பார்த்திங்க அப்படின்னா மெட்ரோ ப்ளஸ்ஸு, அது இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடுனது பெரிய விஷயந்தான். டயர் வந்து ஒரே மாதிரி நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒன்றா மாற்றுற மாதிரி வரும். இல்லை ரொட்டேஷன் பண்ணி போடாமல் அப்படியே நம்ம விட்டுருந்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு டயர் வந்து நம்ம வந்து பேக் டயர் மாற்றுறதுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்டு டயர் வந்து மாற்றுற மாதிரி வந்துடும். அதனால் கூடுமான அளவு ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஆனோடனே கண்டிப்பாக மூணு டயரையுமே வந்து ரொட்டேஷன் பண்ணி போட்டிங்க அப்படின்னா மூணு டயருமே ஒரே மாதிரி வந்து தேய்மானத்தில் வந்து நமக்கு உழைச்சி கொடுக்கும். நான் இந்த மாதிரி தான் இப்போ வந்து இந்த மூணு டயருமே மாற்றிருக்கு. இப்போ மாற்றின டயர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மெட்ரோ பழைய டயர் போடல, புதுசு தான் எம்ஆர்எஃப் வாங்கி போட்டிருக்கேன். இன்னொரு வீடியோவில் வேறு இதில் சந்திப்போம்.